வணக்கம். காய்ச்சலுக்கு கசாயம் கூட வைக்காத நீ காசுக்கு மட்டும் உரிமை கோருகிறாயே. கடமையை செய்பவர்களே கதாநாயகர்கள். சாமர்த்தியமாக காசுக்கு மட்டும் கடமையை செய்பவர்கள் கைவர்களே. கணவனை சாமர்த்தியமாக ஏவி கீழே இருப்பவர்கள்தான் கதாநாயகர்கள். நீ சும்மா சாவு கிராக்கி என்கிறாயே. நீ பேசிய பேச்சுக்களிலே என் மனமும் உலர்ந்து போனது. உன் ஏச்சுக்களில் சிக்கிக்கொண்டவனை அந்த கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும். தாய் தகப்பன் ஏதாவது கூறினாலே எனக்கு மனசு வலிக்கிறது, உனக்கு மரியாதை இல்லை, என்னால் தாங்க முடியவில்லை என்றாயே. இப்பொழுது நீ திட்டுவது மட்டுமல்லாது உன் வீட்டில் உள்ள எடுபிடியையும் விட்டு கணவனை திட்ட சொல்கிறாயே, உனக்கு மனசு வலிக்கவில்லையா? இப்பொழுது உன்னால் தாங்க முடிகிறதா? பெற்ற தாய் தந்தையை சாமர்த்தியமாக ஒதுக்கும் குள்ளநரித்தனத்தை நன்கு கற்றுள்ளாய். இந்த ராஜதந்திரம் நல்லதுக்கல்ல.